அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுராமன். குபேரர் திருவண்ணாமலையில் ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையாரை வணங்கி கிரிவலம் சென்று அவருடைய பரிபூர்ண இறையருளை பெற்ற தினம் குபேர கிரிவல தினமாக பக்தர்களால் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த இனிய நன்னாளில் பக்தர்களோடு நாமும் சென்று கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் செய்து அவருடைய பரிபூர்ண இறையருளை பெறுவோம் வாருங்கள். தற்பொழுது பக்தர்கள் ஈசான்ய லிங்கத்தில் தீபம் ஏற்றி ஈசான்ய லிங்கம் தரிசனம் செய்வதை கண்டு வருகின்றோம். இந்த இனிய நன்னாளில் பக்தர்கள் அதிக அளவில் வருவதை காண்பீர். தற்பொழுது நாம் பூதநாராயண பெருமாள் ஆலயத்திற்கு வந்துள்ளோம். பக்தர்கள் பூதநாராயண பெருமாளிடம் ஒரு சிறிய கோரிக்கையை வைக்கிறார். அதாவது, கிரிவலம் செல்லும்பொழுது நல்ல முறையில் இறை சிந்தனையோடு இந்த கிரிவல பயணத்தை முடிக்க வேண்டும், அதற்கு தங்களுடைய பரிபூர்ண அருள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பூதநாராயண பெருமாளை வழிபட்டு செல்வதால் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கிரிவல பயணம் முழுமையாக நிறைவு பெறுவதாக கருதி அவரை வழிபட்டு செல்கின்றனர். தற்பொழுது நாம் ராஜகோபுரத்தின் முன்னே வந்துள்ளோம். ராஜகோபுரத்தின் முன் சூடம் ஏற்றியும் தீபம் ஏற்றியும் பக்தர்கள் இறைவனை மனமுருக வேண்டுவதை காண்கின்றோம். தங்களுடைய மனக்குறைகளை இறைவனிடம் கூறி அவற்றிலிருந்து விடுபட்டு எல்லாவித வளமும் நலமும் பெற்று இறையாசியோடு வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றனர். இந்த இனிய நன்னாளில் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் அண்ணாமலையார் ஸ்ரீ உண்ணாமலை அம்மனுடன் கிரிவலம் வரும் தரிசனத்தை நாம் கண்டு வருகின்றோம். இந்த தரிசனத்தை காண நம்முடைய கண்கள் ஜென்மாந்திர புண்ணியங்கள் செய்திருந்தால் மட்டுமே இந்த தரிசனத்தை காண இயலும். மிகவும் அற்புதமான இறை அலங்காரம். இன்றெல்லாம் இறைவனை கண்டு கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான இறை அலங்காரம் செய்யப்பட்டு உள்ளது. இந்த திருவண்ணாமலையில் நம்முடைய கால் தடம் பட வேண்டுமென்றால் ஜென்மாந்திர புண்ணியமும் அதோடு ஸ்ரீ அண்ணாமலையாரின் பரிபூர்ண இறையருள் இருந்தால் மட்டுமே திருவண்ணாமலை கிரிவலம் நம்மால் செல்ல முடியும். இல்லை என்றால் முடியவே முடியாது. தொடர்ந்து இந்திரலிங்க தரிசனம். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற அண்ணாமலையாரை வணங்கி கிரிவலம் வந்து சாப விமோச்சனம் பெற்ற இடம் இந்திரலிங்கமாக பக்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றது.
அக்னிலிங்க தரிசனம். அக்னிலிங்கத்தின் முன் பக்தர்கள் தீபமேற்றி தங்களுடைய மனக்குறைகளை அவரிடம் கூறி அவற்றிலிருந்து விடுபட அருளாசி வழங்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றனர். ஸ்ரீ ரமண மகரிஷியை உலகத்திற்கே அறிமுகப்படுத்தியவர் சேஷாதிரி சுவாமிகள். அவருடைய ஆசிரமத்தை நாம் தற்பொழுது தரிசனம் கண்டு வருகின்றோம். ஆசிரமத்தின் எதிரே உள்ள காளியம்மன் ஆலயம். பக்தர்கள் தங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டி ஏற்பட்டிருப்பின் அவற்றிலிருந்து விடுபட செய்யவும், மேலும் தங்களுடைய வேண்டுதல்களை ஸ்ரீ காளியம்மன் நிறைவேற்றியதால் ஆலயத்தில் எலுமிச்சம் பழத்தை வாங்கி சுற்றி அதனை ஆலயத்தின் முன்னே உள்ள சூலத்தில் செலுத்தி வருகின்றனர். மேலும் தொலைதூர பயணம் செல்லும் வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனத்தை இந்த ஆலயத்தில் நிறுத்தி வழிபாடு செய்து செல்கின்றனர். யமலிங்க தரிசனம். விருச்சிக ராசியினர் வணங்க வேண்டிய லிங்கம் யமலிங்கம். பக்தர்கள் விளக்கேற்றி யமலிங்கத்தை வழிபட்டு வருவதை கண்டு வருகின்றோம். நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து கிரிவலம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். யமலிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும் பக்தர்களையும் உள்ளே செல்லும் பக்தர்களையும் தற்பொழுது கண்டு வருகின்றோம். ஆலயத்தினுள்ளே திரளான பக்தர்கள் இறைவனை தரிசனம் செய்வதை கண்டு வருகின்றோம். மேலும் பக்தர்களின் சிவபஞ்சாட்சரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கூறி இறைவனை வழிபட்டு வருகின்றனர். அதனையும் காண மிகவும் அற்புதமாக உள்ளது. ஆலயத்தின் சுவற்றில் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அண்ணாமலையாரை வணங்கும் அற்புதமான ஓவியம் தீட்டப்பட்டுள்ளது. நள்ளிரவை கடந்தும் பக்தர்களின் கூட்டம் கிரிவலத்தில் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. அடுத்ததாக நாம் காணவிருப்பது சிவபூதங்களை ஆளக்கூடிய நிருதியால் உருவாக்கப்பட்ட லிங்கம், அதாவது நிருதிலிங்கம். நள மன்னன் தன்னுடைய பாவங்களை போக்க இந்த நிருதிலிங்க தீர்த்தத்தில் நீராடி பாவங்களை போக்கிக் கொண்ட இடமாக இந்த இடம் கருதப்பட்டு வருகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிருதிலிங்கத்தில் வேண்டிக் கொண்டால் மிக விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவர் என்பது ஐதீகமாக உள்ளது. நீங்காத செல்வம், புகழ், வளர்ச்சி, நீண்ட ஆரோக்கியம் போன்றவை கிடைக்க வேண்டுமென்றால் நிருதிலிங்க வழிபாடு ஒரு பக்தனுக்கு மிகவும் அவசியமாக கருதப்படுகின்றது.
திருநேர் அண்ணாமலையார் திருக்கோவிலில் அண்ணாமலையாரை தரிசனம் செய்து வருகின்றோம். பக்தர்கள் இங்கு தீபம் ஏற்றி வழிபட்டு இந்த ஆலயத்திலிருந்து மலையை வணங்குவதை நாம் கண்டு வருகின்றோம். இதனைத் தொடர்ந்து நாம் சூரியலிங்கத்தையும் வருணலிங்கத்தையும் தரிசனம் காணவிருக்கின்றோம். மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் மழை பொழிவை பொருட்படுத்தாமல் மக்கள் சூரியலிங்கத்தை தரிசனம் செய்து வருவதை நாம் கண்டு வருகின்றோம். எல்லாம் வல்ல ஈசனின் பரிபூர்ண இறையருள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இறை சிந்தனையோடு இருக்கும் காலத்தை கழிக்க வேண்டும் என்று பக்தர்கள் மழையையும் பொருட்படுத்தாமல் கிரிவலம் செல்வதை இந்த பதிவில் தற்பொழுது நாம் கண்டு வருகின்றோம். நாம் தற்பொழுது வருணலிங்கத்தை தரிசித்து வருகின்றோம். வருணலிங்கத்தில் நவகிரகமாக சனி பகவான் வீற்றிருப்பதாக கருதப்படுகின்றது. வருண பகவானை வணங்குவதன் மூலம் உடலில் ஏற்படக்கூடிய நீர் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்று ஐதீகம். மேலும் மகர ராசியினர் வழிபட வேண்டிய லிங்கம் வருணலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபாடு செய்து நீண்ட ஆரோக்கியத்தையும் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமலும் தடுக்கலாம். நாம் தற்பொழுது வடமேற்கு திசையில் வாயு பகவானால் அமைக்கப்பட்ட வாயுலிங்கத்தை தரிசனம் கண்டு வருகின்றோம். பக்தர்கள் தீபமேற்றி வாயுலிங்கத்தை வழிபடுவதை காணலாம். வாயுலிங்கத்தை வழிபடுவதன் மூலம் இருதயம், வயிறு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நீங்குவதாக ஐதீகமாக உள்ளது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் கிரிவலம் வந்து கொண்டிருப்பதையும் அஷ்டலிங்கங்களையும் வணங்கி அவர்களுடைய பரிபூர்ண இறையருளை பெறுவதையும் நாம் இந்த பதிவின் மூலம் கண்டு வருகின்றோம். மேலும் இந்த திருவண்ணாமலை பூமியானது பல்வேறு ஜீவன் முக்தர்களின் வாழ்விடமாக கருதப்படுகின்றது. மேலும் ஞான தபோதர்களை வாவென்று வரவேற்கும் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகின்றது. சந்திரலிங்கம் இது அஷ்டலிங்கத்தின் கணக்கில் வருவதில்லை. சமீப ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த ஆலயம் இவ்விடத்தில் நிறுவப்பட்டது. குபேரலிங்க தரிசனம். குபேரர் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் ஸ்ரீ உண்ணாமலை அம்மனை வணங்கி கிரிவலம் வந்து இறைவனுடைய பரிபூர்ண இறையருளை பெற்ற தினம் குபேர கிரிவல தினமாக பக்தர்களால் கருதப்பட்டு இன்றைய தினம் குபேர கிரிவலத்தை வந்து குபேரரை தரிசித்து குபேரலிங்கத்தினுடைய பரிபூர்ண இறையருளை பெற்று வருகின்றனர். வாருங்கள், நாமும் குபேரலிங்க தரிசனம் செய்வோம்.